மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் திரைப்படங்களில் பெண்களுக்காக சண்டை போட்டிருக்கிறார். ஆனால் பெண்களோடு சண்டை போட்டதில்லை. ஆனால் அரிதாக சில திரைப்படங்களில் கதாநாயகிகள் முகமூடி அணிந்து எம்ஜிஆருடன் சண்டை போடுவார்கள். சில வினாடிகளிலேயே அவர் தன்னோடு சண்டை போடுவது பெண் என்பதை கண்டுபிடித்து விடுவார். இப்படியான காட்சிகள் சில திரைப்படங்களில் இடம்பெற்றுள்ளது. ஆனாலும் ஒரு நடிகை மட்டும் எம்ஜிஆரோடு ஆக்ரோஷமாக வாள் சண்டை போட்டுள்ளார். அவர்தான் எம்.ஆர். சந்தானலட்சுமி என்ற நடிகை. அதாவது 1939ஆம் ஆண்டு வெளிவந்த பிரகலாதா என்ற திரைப்படத்தின் நாயகியாக எம்.ஆர். சந்தானலட்சுமி நடித்தார். இந்த திரைப்படத்தில் பாடகரும் நடிகருமான டி.ஆர். மகாலிங்கம் கதாநாயகனாக நடித்திருந்தார். இந்த திரைப்படத்தில் டி.ஆர். மகாலிங்கம் பிரகலாதாவாக நடித்தார். அவரது தாயாராக எம்.ஆர். சந்தானலட்சுமி நடித்தார். எம்ஜிஆர் இந்திரனாக நடித்தார். இந்த திரைப்படத்தின் கதைப்படி பிரகலாதாவை இந்திரனிடமிருந்து காப்பாற்ற அவரது தாய் இந்திரனோடு போர் புரிய வேண்டும். அந்த சண்டை காட்சியில்தான் சந்தானலட்சுமி எம்ஜிஆருடன் வாள் சண்டை போட்டார். இந்த சண்டை அந்த காலகட்டத்தில் பரபரப்பாக பேசப்பட்டது. நடிகை எம்.ஆர். சந்தானலட்சுமி கும்பகோணத்தைச் சேர்ந்தவர். 1935ஆம் ஆண்டு ராதா கல்யாணம் என்ற படத்தில் அறிமுகமாகி அதன் பின்னர் சந்திரகாசன், அம்பிகாபதி, ஆரியமாலா, மனுநீதி சோழன், ஜகதல பிரதாபன், மதுரை வீரன், மனம் போல் மாங்கல்யம், புதையல் உள்பட ஏராளமான திரைப்படங்களில் நடித்துள்ளார். 1956ஆம் ஆண்டு தனது 52வது வயதில் நடிகை சந்தானலட்சுமி காலமானார் என்பது குறிப்பிடத்தக்கது.